நமச்சிவாய வாழ்க. அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி. Sun Anmika Thagaval YouTube channel இன்று ஆரம்பம். அதன் முதல் நிலையாக கணபதியை வச்சே நம்ம வந்து ஒரு விஷயத்த சொல்ல போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்களா, இப்போது கணபதி பார்த்திங்களா, இப்போ கோயில்கள் நிறைய இருக்குது. இருந்தாலும் குறைந்தபட்சம் கணபதியுடைய ஆலயங்கள் மட்டும் நிறைய இருக்கும். சாதாரணமாக ஒரு ஒரு அரச மரம் பிள்ளையார், ஒரு ஊரில் குறைந்தபட்சம் ஒரு நாலு விநாயகராக இருப்பார். அதேமாதிரி நம்ம கோயிலுக்கு போனாலும் முதல்ல விநாயகர் இருக்கிறார், கோயிலுக்குள்ளேயும் விநாயகர் இருக்கிறார். ஆக விநாயகர் மட்டும் பார்த்திங்கன்னா நிறைய ஊர்களில் நிறைய கோயில்கள் இருக்கும், எண்ணிலடங்கா கோயில்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அதுக்குன்னு ஒரு தனி மகத்துவம் இருக்கத்தானே செய்யுது அப்படின்னு நாம தான் சரியாக புரிஞ்சிக்கிறது இல்லை. நாம் இருக்கிறத விட்டு, அதாவது இருக்கும் இடம் தேடி இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தோடி தேடி அப்படிங்கிற மாதிரி நம்ம இருக்கிறத விட்டு பறக்கிறத பிடிக்கிறதுக்கு நினச்சிட்டு இருக்கிறோம். அதுக்காக நான் வேற கோயில்களை குறை சொல்லவில்லை. ஃபஸ்ட்டு முதல் நிலையில் இப்போ அபிராமி அந்த இதிலே எடுத்துக்கிட்டிங்களா, தாரமற் கொன்றையும் சண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரதம் பாகத்து உமைமைதனே உலகேலும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே அப்படின்னு அபிராமி பட்டர் ஆரம்பிக்கிறார். ஒவ்வொருவரும் முதல்ல வந்து கணபதியை தான் வழிபடுறாங்க. அப்போ கணபதியை நம்ம சரியாக வழிபட்டாலே நம்முடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறும் அப்படிங்கிறது உறுதியான உண்மையான விஷயம். அதனால் கணபதியினுடைய ஒரு மந்திரத்தை இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அதை ஸ்க்ரீனில் எழுத்து வடிவிலும் போடுறோம். அதை நீங்கள் பதிவு பண்ணி மனசில் பதிவு பண்ணிட்டு அதை நீங்கள் பிரயாணம் பண்ணாவே உங்களுடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறும் அப்படிங்கிறத விட, ஒருவேளை அடுத்தவங்க நம்மளை என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு உங்கள் மனதுக்கே வந்து கணபதியே சொல்லுவார். அந்த மகா மகா மந்திரம் தான் இது. சொல்கிறேன், கவனமாக கேட்டுங்க. ஓம் மகா கர்ணாய வித்மகே வக்கரதுண்டாயா தீமகி தன்னோ தந்தி பிரசோதயா. இது வந்து எளிய பரிகாரம், எளிய மந்திரம். இந்த எளிய மந்திரத்தையே நீங்கள் ஒரு நாளைக்கு வாய்ப்பு இருந்தால் நூற்றி எட்டு தடவை சொல்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குறிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்கிறது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா ஒரு இருபத்தி ஏழு முறையாவது இதை வந்து நீங்கள் சொல்லி பாருங்க. ஒரு நாற்பத்தெட்டு நாள் சொல்லி பாருங்க. இதனுடைய மகத்துவம் உங்களுக்கு உண்மையிலேயே புரிய வரும். இதை ஏன் சொல்கிறேன்னா, கணபதி கோயில், அதாவது மிகப்பெரிய கணபதி கோயிலுக்கு தான் போகணும் இல்லை, உங்களை பக்கத்தில் உள்ள உங்கள் ஊரில் உள்ள சிறிய விநாயகராக இருந்தாலும் சரி, ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய செலவில்லாமல் ஒரு அருகம்பில் வைத்து நீங்கள் இந்த மந்திரத்தை சொன்னாவே போதும். அப்படி இல்லைன்னா வீட்டில் ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு வச்சு இதை நீங்கள் சொன்னீங்களாவே ஒரு இருபத்தி ஏழு நாள் அல்லது ஒரு நாற்பத்தெட்டு நாள் சொல்லி பாருங்க. இந்த மகா மந்திரத்தினுடைய அருமை உங்களுக்கு வந்து புரியும். அடுத்து ஒவ்வொரு வாரமும் ஆன்மீக தகவல், ஒவ்வொரு கோயிலின் பற்றிய சிறப்பு, உங்களுடைய பிரச்சனைகள் தீருவதற்குண்டான வாய்ப்புகள் நான் அந்த கோயில்களை வந்து சொல்லும் பொழுது நீங்கள் அந்த கோயிலுக்கு ஒரு டைம் போய் பாருங்க. ஒவ்வொரு அதாவது ஜாதகட்டத்தில் நிறைய தோஷங்கள் இருக்குதுன்னு ஒவ்வொரு ஜோதிடமும் சொல்கிறாங்க, என்னை உட்பட சொல்கிறேன் நான். அப்போ அந்த தோஷங்கள் தீர்வதற்கு யாகங்கள் வளர்த்தி தான் அதை போகணுங்கிற அவசியம் இல்லை. அந்த கோயிலுக்கு உண்டான கோயிலுக்கு போனோம்னாவே நமக்கு அந்த பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறத நான் உறுதியாக நம்பிக்கையுடன் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நமச்சிவாய வாழ்க, அவனருளாலே அவன்தாள் வணங்கி.